வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் மதியம் 12 மணிக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீட் தேர்வு பற்றி முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி. நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மறுதேர்வு அப்படின்றது நடத்த முடியாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளும் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அது பேர் என்னதுமா, நம்முடைய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை அப்படின்றது விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தங்கத்துடைய விலை கிட்டத்தட்ட 120 ரூபாய் குறைந்து 55,000 விண்ணை தொட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி. சென்னையில் ஜூலை 23 முதல் ஆகஸ்ட் 14 வரை மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் 55 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தகவல்கள். அதாவது எங்கன்னா சென்னை பீச் டு தாம்பரம் செங்கல்பட்டு அந்த ரூட்ல போகிற 55 ட்ரெயின்ஸ் வந்து கேன்சல்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மின்கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்கிறது அப்படின்றதுக்காக வருகிற 21ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் அப்படின்றது நடத்த போறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி 23ஆம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகம் முழுவதும் நிறுத்தப்பட்ட 800 வழித்தடங்களில் மீண்டும் பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்திருக்கிறார். கர்நாடகா அணைகளிலிருந்து காவிரி ஆற்றிற்கு நீர் திறப்பு 60,000 தொடப்போகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுக்க சொல்லுங்க தண்ணியை, வாய்ப்பில்லை. அங்கே பெய்கிற எல்லா ஓவர் வாட்டர்ஸ் எல்லாமே, உபரி நீர் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்கு தான். ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு. ஸோ இது போல் அடுத்தடுத்த தலைப்பு செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோக்களோடு தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.